அரசாங்கத்தினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள இருநூறு ரூபாய் வருகை கொடுப்பனவை எதிர்க்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக தலவாக்கலை அக்கரப்பத்தனை நியூ பிரஸ்டன் தோட்ட தொழிலாளர்கள் இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் சீட்டில் உட்காந்துக்குவீங்க, ஓட்டை வாங்கிக்கிட்டு நல்லா சீட்டில் போயிட்டு சுற்றி நான் கல்ல உட்காந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு திரிவீங்க. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் பாம்பு கடிச்சு பல்லி கடிச்சு நாங்கள் வேலை தான் செய்கிறோம்.
இந்த பயணம் தான் இந்த முதல் முறையாக வரவு செலவு திட்டத்தில் எங்களுக்கு ஒரு இரநூறுவா இந்த ஜனாதிபதி எங்களுக்கு கொடுக்க தீர்மானித்து பேசியிருக்காரு. நாங்கள் பார்லிமெண்ட்டில் பேசுகிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த சம்பளத்துக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. இன்னும் ஒரு எலெக்ஷன் வரும் பொழுது மலையக மக்கள் இடத்துல வந்து ஓட்டு கேட்காதீங்க.
எதிர்கட்சியில் உள்ளவங்க தான் நேற்று ராம ராஜபக்சேலேருந்து அந்த முஸ்லீம் காங்கிரஸில் ஒருத்தர் பேசியிருக்காரு. இந்த மாதிரி எதிர்ப்பு காட்டிருக்காரு. எங்கள் ரத்தத்தை நாங்கள் சிந்தி தான் வேலை ஊழியம் கேட்குறோம். ஆனால் உங்க வீட்டு பணத்தை கேட்கலையே.
இதனிடையே சம்பள அதிகரிப்பை வழங்கிய ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்துக்கு ஆசி வேண்டி நானுஓயா கால்பெக் தோட்டத்தில் இன்று விசேட பூஜை நடைபெற்றது. இதனையடுத்து பாற்சோறும் பரிமாறப்பட்டது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான இருநூறு ரூபாய் வருகை கொடுப்பனவை எதிர்க்கும் எதிர்க்கட்சியினருக்கு இதன்போது கண்டனம் தெரிவிக்கப்பட்டது.
எங்களுக்கு சம்பள பேச்சு சம்பளம் வந்து எங்களுக்கு போட்டு கொடுத்ததுக்காக அவருக்கு ரொம்ப நன்றி. என்னன்னு கேட்டால் எதிர்கட்சி வந்து எங்களுக்கு ஏன் அந்த இரநூறுவா கொடுக்க வேணாங்குது? கட்டாயம் எல்லாம் ஒன்று கூடி எங்களுக்கு அந்த இரநூறுவா போட்டு கொடுத்தா ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம்.
எதிர்கட்சிக்கு வந்து மிச்ச மனத்தாழ்வமாக இருக்குது. எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க நாங்கள் உண்மையாக கண்டிக்கிறோம். இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சம்பளம் தருவேன்னு சொல்லி உறுதி கூறி பேசி முடித்ததுக்கு நாட்டின் ஜனாதிபதி அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த எதிர்கட்சியில் உட்காந்துக்கிட்டு மேசையை தட்டிக்கிட்டு இந்த காசை கொடுக்க வேணாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களோட பரம்பரைங்கெல்லாம் நல்லா சம்பாதிச்சிருக்காங்க. எங்கள்கிட்ட இரநூறுவா அந்த அரசாங்கத்தால் கொடுத்ததை ஏன் நீங்கள் வந்து தட்டி பறிக்கிறீங்க?
இதனிடையே பெருந்தோட்ட தொழிலாளர்களின் எதிர்ப்புக்கு மத்தியில் தமது கட்சி சம்பள அதிகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இதனை விடவும் அதிகரித்த கொடுப்பனவுகள் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார்.
විශේෂයෙන්ම රජය යෝජනා කරලා තිබෙනවා වතු ප්‍රජාවට දෙදහස් තුන්සිය පනහට අමතරව රුපියල් හාරසීයක වැඩි කිරීමක් දෙසීයක් ආයතන හරහා සහ දෙසීයක් රජය මැදිහත් වීම.
விசேடமாக அரசாங்கம் முன்மொழிந்துள்ள தோட்ட சமூகத்தினருக்கான ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவுக்கு மேலதிகமாக நானூறு ரூபாவினை அதிகரிப்பதற்கு இருநூறு ரூபா நிறுவனத்தினூடாகவும் இருநூறு ரூபா அரசாங்கத்தினூடாகவும் தலையிட்டு வழங்க உள்ளனர்.
ඇත්ත වශයෙන්ම මේ වැඩි කිරීම පිළිබඳ අපි
உண்மையில் அவ்வாறு அதிகரித்து வழங்குவது தொடர்பில் நாங்கள் எமது நன்றியையும் எமது அனுமதியையும் இந்த சந்தர்ப்பத்தில் பெற்றுக் கொடுப்போம்.
பாராளுமன்றத்திற்கு வெளியில்.
එක්දාස් තුන්සිය පනහ
ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவுடன் நானூறு ரூபாவினை அதிகரிப்பது தொடர்பில் நாம் எவ்வித எதிர்ப்பும் இல்லை. அதனை நாம் விரும்புகின்றோம். அந்த தொகையை அதிகரிக்கும் திட்டம் பெருந்தோட்ட நிறுவனங்களூடாக செயற்படுத்தப்பட்டால் அதனை மிகவும் விரும்புகின்றோம். இருப்பினும் அந்த அதிகரிப்பில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. அதற்கு எங்கள் ஆதரவு உண்டு. இது ஐக்கிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடாகும். அதன் தலைவராக நான் இந்த கருத்தை கூறுகின்றேன். இதுவே எங்கள் செல்லுபடியாகும் கொள்கையாகும்.
මේක තමයි අපේ වළංගු ප්‍රතිපත්ති.
எதிர்க்கட்சிக்கு எதிராக பாரிய மக்கள் எதிர்ப்பினை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியேயும் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்தாலும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான இருநூறு ரூபாய் வருகை கொடுப்பனவு தொடர்பில் முதலாவது எதிர்ப்பினை அவருடைய ஊடக பேச்சாளரே வெளிப்படுத்தியிருந்தார்.
මේ රටේ මහජනතාවගේ බදු මුදල්
நாட்டு மக்களின் வரிப்பணத்தை தனியார் துறையில் வேலை செய்வோரின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு பயன்படுத்துகின்றனர். இதில் சிக்கல் இருக்கிறது, வேறு கதை இல்லை. இதனை உருளைக்கிழங்கு செய்கையாளர்கள், வெங்காய செய்கையாளர்கள், ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் கோர ஆரம்பித்தால்.
ඔය වතුකම්කරුවන්ගෙන් වැටුප් වැඩි කිරීම රුපියල් මිලියන පන්දාහක් මාර වැඩක්.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு ஐயாயிரம் மில்லியன் ரூபாய். இது என்ன வேலை?
ඉතින් ඒ මිනිස්සුන්ට දෙන රුපියල් දෙසීය වැඩිපුරට අපි මොකටද රුපියල් අපි මේ රටේ ජනතාවගේ බදු සල්ලි දෙන්න අවශ්‍ය නැහැ.
அந்த மக்களுக்கு இருநூறு ரூபாவை மேலதிகமாக வழங்க நாம் எமது நாட்டு மக்களின் வரிப்பணத்தை செலவிட வேண்டியதில்லை. நிறுவனங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் லாபம் ஈட்டுகின்றன.
ඒ මිනිස්සු ලක්ෂ ගණන් කෝටි ගණන් ලාභ ලැබෙනවා.
அவர்களிடம் வாங்கிக் கொள்ளுங்களே.
ඒ මිනිස්සුන් ඉල්ලගන්නකෝ.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன இருநூறு ரூபாய் வழங்கப்படுவதில் பிரச்சினை இருப்பதாக தெரிவித்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு, கணக்காய்வாளர் நாயகம் மற்றும் தேசிய பெருகை ஆணைக்குழுவில் எழுத்து மூலம் முறைப்பாடு செய்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வருகை கொடுப்பனவு வழங்குவது அரசாங்க நிதி மற்றும் நிர்வாக விதிமுறைகளுக்கு முரணானது என பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் நாளாந்த வருகை கொடுப்பனவு வழங்கப்படுவதற்கு இதற்கு முன்னர் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் இன்று அதற்கு முரணான கருத்தை தெரிவித்தார்.
ඔබතුමාලගේ
உங்கள் நிகழ்ச்சி நிரல் வித்தியாசமாக உள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான நிதியை அரசாங்கம் நிறுவனங்களுக்கு வழங்குகின்றது. குறைந்த வருமானம் பெறும் அனைவரிடமும் வரி அறவிடப்படுகின்றது. அவ்வாறு அறவிடப்படுகின்ற பணம் தோட்டங்களில் வேலை செய்வோருக்கு சம்பளம் வழங்க முதலாளிமாருக்கு வழங்கப்படுகின்றது. அவ்வாறு அறவிடப்படுகின்ற பணம் தோட்டங்களில் வேலை செய்வோருக்கு சம்பளம் வழங்க முதலாளிமாருக்கு வழங்கப்படுகின்றது. அவ்வாறு செய்யும் போது இந்த நாட்டில் பெரும்பான்மையாக உள்ள சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களுக்கு என்ன நடக்கும்? பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேறு முறைமையொன்றை கண்டுபிடியுங்கள்.
වෙන ක්‍රමයක් හොයාගන්න.
අපි කිසි තැනක කිසි විටක වතුකම්කරුවන්ගේ වැටුප වැඩි කිරීම හෝ මේ රටේ පෞද්ගලික අංශයේ වැටුප වැඩි කිරීම විරුද්ධ හැබැයි ඒ අනුගමනය කරන්නා වූ ක්‍රමවේදය මේ රටේ දුප්පත් මනුෂ්‍යයන්ගෙන් බදු ගහලා ව්‍යාපාරිකයන්ට දෙන්න.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கோ அல்லது தனியார் துறையின் சம்பள அதிகரிப்புக்கோ நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. எனினும் நடைமுறைப்படுத்தப்படும் கொள்கைக்கு அமைய வறிய மக்களுக்கு வரி அறவிட்டு அந்த நிதியை வியாபாரிகளுக்கு வழங்குவதற்கு நம்மால் இணக்கம் தெரிவிக்க முடியாது.
ඒකට අපි එකඟ නෑ. ඒ හින්දා ආණ්ඩුවට
எனவே அரசாங்கம் கொள்கை ரீதியிலான தீர்மானம் ஒன்றை எடுத்து பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும். அரசாங்கம் ஏன் பின்னால் இழுக்கின்றது? மிகவும் தெளிவாக அரசாங்கம் வியாபாரிகளின் பக்கத்திலேயே இருக்கின்றது.
මේ තීන්දුවක් අරගෙන වතුකම්කරුවන්ගේ පඩිය වැඩි කරන්න ඕනේ. ඇයි ආණ්ඩුව මේකට පස්ස ගන්නේ?
பெருந்தோட்ட நிறுவனங்களின் பக்கத்திலேயே அரசாங்கம் இருக்கின்றது.
ආණ්ඩුව පැහැදිලිවම ඉන්නේ ව්‍යාපාරිකයාගේ පැත්තේ, මහපොතාගේ පැත්තේ, කම්කරුවන්ගේ පැත්තේ නෙමෙයි.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் பக்கம் அரசாங்கம் இல்லை. தனியார் துறையினருக்கு அரசாங்கத்தின் நிதியை வழங்குவதற்கான சட்டபூர்வ அடிப்படை என்ன?
රජයෙන් මුදල් ලබා දෙන්න පෞද්ගලික අංශයට දීමනාවක් දෙන්න තියෙන නීති පසුබිම මොකද්ද?
අපි අහන්න ඕනේ මේකේ මන්ත්‍රීවරු
இங்குள்ள உறுப்பினர்கள் மலையக மக்களின் வாக்குகளினூடாகவே பாராளுமன்றத்துக்கு தெரிவாகினர். எனினும் இருநூறு ரூபாய் வழங்கப்படும் போது அவர்களுக்கு வலிக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்னவிடம் வினவ வேண்டும், உங்களது தனிப்பட்ட நிலைப்பாடா இது அல்லது ஐக்கிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடா? வெட்கமில்லையா? அப்பாவி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வழங்கப்படும் போது வழக்கு தொடுக்கின்றீர்கள், வெட்கமில்லையா?
කරන්නේ.
මං සතුටු වෙනවා
எந்த பிரச்சனையும் இல்லை. சம்பளம் வழங்குவதற்கு விருப்பம் தெரிவிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் இன்று காலை விருப்பம் தெரிவித்திருந்தார். அது தொடர்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதேபோன்று எதிர்க்கட்சித் தலைவர் சிறந்த யோசனையொன்றையும் முன் வைத்திருந்தார். நேற்று முன்தினமும் பெருந்தோட்டங்களில் தேங்காய் உடைத்தும் பாற்சோறு சமைத்தும் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தனர். எவ்வாறாயினும் எதிர்க்கட்சித் தலைவருக்கு நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். உங்களது கட்சியின் ரோஹிணி கவிரத்ன லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கும் கணக்காய்வாளர் நாயகத்துக்கும் கடிதம் எழுதியுள்ளார். அடுத்ததாக ஊடக பேச்சாளரும் எதிர்ப்பு தெரிவித்தார். எதிர்க்கட்சிக்குள் இது தொடர்பில் எவ்வித ஒற்றுமையும் இல்லை. எனவே எதிர்க்கட்சித் தலைவரின் நிலைப்பாட்டில் எதிர்க்கட்சியில் உள்ள ஏனைய உறுப்பினர்கள் இல்லை என்பதை இங்கு கூற விரும்புகின்றேன்.
මෙතෙන්ට ගේන්න.
අපි ඉතා පැහැදිලිව.
மிகவும் தெளிவாக பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சுக்கு திரைசேரியில் ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். பெருந்தோட்டங்களின் அபிவிருத்திக்கு அந்த நிதியை பயன்படுத்தும் இயலுமையும் உரிமையும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சுக்கு இருக்கிறது. சட்ட ரீதியாக அதற்கு எவ்வித தடையும் இல்லை. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அல்ல, உயர்நீதிமன்றத்துக்கு சென்றாலும் எமது தீர்மானத்தை எந்த வகையிலும் சவாலுக்குட்படுத்த முடியாது. அஸ்வெசும கொடுப்பனவும் அவ்வாறே ஒதுக்கப்படுகிறது. அந்த மக்களின் வரிப்பணத்தையே மீளவும் வழங்குகின்றோம். வரலாற்றில் எந்த ஒரு அரசாங்கமும் வேலை செய்யும் மலையக மக்களின் சம்பளத்தை ஒரே சந்தர்ப்பத்தில் நானூறு ரூபாவாக அதிகரிக்கவில்லை. வரலாற்றில் முதற் தடவையாக எமது அரசாங்கம் முதற் தடவையாக நானூறு ரூபாய் சம்பளத்தை அதிகரித்துள்ளது. அவ்வாறானதொரு உரிமையை நாம் பெற்றுக் கொடுக்கும் போது கூறுவதற்கும் வெட்கமாக இருக்கிறது. அதற்கு எதிராக நீங்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்றுள்ளீர்கள். நாட்டு மக்களின் நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி அந்த நிதியை கொள்ளையிட்டவர்களுக்கு எதிராகவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்படும். எதிர்க்கட்சி தலைவரின் கயிற்றில் அவர் கழுத்தை விட்டுள்ளார். மலையக மக்களுக்கு வழங்கப்படும் இருநூறு ரூபாய் தொடர்பில் சற்று மூளை இருந்திருந்தால் அந்த முட்டாள் வேலையை செய்திருக்க மாட்டார். வெட்கம். மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் மற்றும் ஜீவன் தொண்டமானால் முதுகெலும்பை நேராக வைத்துக் கொண்டிருக்க முடிகின்றதா? இருநூறு ரூபாய் சம்பளத்தை அதிகரித்தமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமா? யாராலும் எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்று முறைப்பாடு செய்துள்ள பின்புலத்திலும் இங்கு கேள்வி எழுப்பப்படும் போதும் உங்களால் முதுகெலும்பை நிமிர்த்தி அமர்ந்திருக்க முடியுமா? முடியாது. உங்களால் அவ்வாறு அமர்ந்திருக்க முடியாது. நானூறு ரூபாவால் மாத்திரமல்ல, அடுத்த வரவு செலவு திட்டத்தில் சம்பளத்தை மேலும் அதிகரிப்பதற்கு கட்டாயமாக நாம் தலையீடு செய்வோம்.
අපි අනිවාර්යයෙන් මැදිහත් වෙනවා.
இதனிடையே பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் இன்றைய சபை அமர்விலும் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
ஒவ்வொரு அரசாங்கமும் நாங்கள் தருகிறோம் தருகிறோம் என்று தோட்ட கம்பெனிகளோடு பேச்சுவார்த்தை நடத்து, ஆனால் எந்த ஒரு கம்பெனியும் அதற்கு இணங்கவில்லை. முதல் தடவையாக ஜனாதிபதி அரசாங்கமே அரசாங்க நிதியிலே இருந்து ஒவ்வொரு தொழிலாளிக்கும் இருநூறு ரூபாயை கொடுப்பதற்கு இணங்கியிருக்கிற விடயம் உண்மையிலேயே மிக பாராட்டப்பட வேண்டிய ஒரு.
மலையகத்திலே வாழுகிற லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரத்திலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உயர்வை அவர்களுக்கு ஏற்படுத்தி, ஆகவே நாங்கள் அதனை பாராட்டுகின்றோம்.
பிரதி சபாநாயகர் அவர்களே, ஒரு விடயத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடுகள் சம்பந்தமாக எனக்கு சந்தேகம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக மலையக மக்களுக்காக வழங்கப்பட்ட தோட்ட துறையிலே பணியாற்றுகின்ற சகோதரர்களுக்காக வழங்கப்பட்ட அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட இருநூறு ரூபாய் சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவர்கள் கடுமையாக எதிர்த்து விமர்சித்து அது சம்பந்தமான ஒரு பாரிய புரளியை பாராளுமன்றத்திலே கிளப்பினார். இப்போது எமது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எம் எல் ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் அதற்கு ஆதரவு அளித்து பேசினார்கள். எனவே முஸ்லிம் காங்கிரசின் நிலைப்பாடு இந்த கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு, வேதனைப்படுகின்ற மக்களுக்கு, அல்லல் படுகின்ற மக்களுக்கு அத்தகைய ஒத்துழைப்புகளை, உதவிகளை அரசாங்கம் வழங்குவது பொருத்தமற்றதாக நிசாம் காரியப்ப அவர்கள் கருதுகிறார்கள். நான் நினைக்கின்றேன் முஸ்லிம் காங்கிரஸ் அத்தகையோர் நிலைப்பாட்டில் இருக்காது என்பதுதான் எனது நம்பிக்கை.
இந்த எதிர்க்கட்சியில இருக்கின்ற மலையக அங்கத்தவர்களே, உங்களுக்கு வெட்கம், மானம், ரோசம், மரியாதை இருந்தால் நீங்கள் இனியும் அந்த எதிர்க்கட்சியிலே இருக்க மாட்டீர்கள். இனியும் இவர்களுக்கு மலையகத்துக்கு செல்ல முடியாது. எதிர்க்கட்சிக்கு கொஞ்சமாவது வாக்குகள் மிஞ்சி இருந்தால் அது மலையகத்தில் தான் இருந்தது. அதுவும் இப்ப இல்லாமல் செய்து விட்டார்கள் இவர்கள் கை கரங்களாலே. கோடிக்கணக்கான சொத்துக்களை கொள்ளையடிக்கின்ற பொழுது, மத்திய வங்கி ஊழலை செய்கின்ற பொழுது முறைப்பாடு செய்யாதவர்கள் இன்று தோட்ட தொழிலாளருக்கு இருநூறு ரூபாய் சம்பளம் உயர்த்துகின்ற பொழுது முறைப்பாடு செய்கின்றார்கள். இந்த மலையக மக்களை அங்கிருக்கிற கம்பெனிகள் கைவிட்டாலும், கடந்த கால அரசாங்கங்கள் கைவிட்டாலும், எங்களுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சி மலையக மக்களுக்கு கரம் பிடித்த மக்களுக்கு என்று சக்தியோடு முன்னேற்றி செல்கிறது. எனவே அந்த மக்களுக்கு நாங்கள் இருக்கின்றோம்.
இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கத்தின் நிலைப்பாடு.
இன்று பெருந்தோட்டத்துறை தொழிலாளர்கள் என்றால் யார் என்பது தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அவர்கள் வெளிநாட்டவர்கள் அல்ல, அவர்கள் இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டில் பரம்பரை பரம்பரையாக இந்நாட்டின் பொருளாதாரத்திற்கு முதுகெலும்பாக இருந்தவர்கள். இன்று இவர்களை வைத்து, இவர்களின் உழைப்புக்கு கொடுக்கும் அந்த சம்பள உயர்வை வைத்து பலர் இனவாத அரசியலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இனவாத அரசியலுக்கு ஒரு நாளும் நாங்கள் இடமளிக்க மாட்டோம். சிறு தொகையை சம்பள உயர்வாக கூட்டிவிட்டு இதற்கு பல கதைகள் கூறுவார்கள். அரசாங்கம் இருநூறு ரூபாவை தோட்ட தொழிலாளர்களுக்கு கொடுக்கின்றது என்பது அவர்களது உழைப்பிற்கு கொடுக்கப்படும் மதிப்பு. இந்த தொழிலாளர்களை கொச்சப்படுத்தும் வகையில் அதை அரசியலுக்கு பயன்படுத்துவது அது அது தொழிலாளர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். செங்கொடி சங்கமும் இதற்கு ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது.